ஆண்டவர் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த ஆறாவது மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. இதனாலுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். நெகேமியா நாலு பதினான்கை வாசிக்க கேட்போம்.
அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமான ஆண்டவரை நினைத்து.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? பயங்கரமான ஆண்டவர். அவர் அன்பின் தெய்வம். அவர் வந்து சாந்த குணமுள்ளவர். அவர் நம்முடைய அடைக்கலம், நம்முடைய கோட்டை, நம்முடைய பலன் எல்லாம் சரிதான். அதே சமயத்தில் வந்து பயங்கரமான தேவன் கூட அவர். தம்முடைய ஜனத்துக்கு விரோதமாக யார் வந்தாலும் அவர்களுக்கு விரோதமாய் தம்முடைய பயங்கரமான வல்லமையை தேவன் காண்பிப்பார். அதில் மாற்றமே கிடையாது. அவர் என்ன செய்யணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரோ அதை செய்வார். அதனால் நீங்கள் எப்போது பார்த்தாலும் ஆண்டவர் அமைதியானவர், அன்புள்ளவர்னே நினச்சி வாழ்க்கையில் சில நேரம் சோர்ந்து போயிருந்தீங்க. இப்போ நம்ம ஆண்டவர் இதெல்லாம் செய்ய மாட்டாரா? எல்லாம் செய்வார். பயங்கரமான தேவன் அவர், சாதாரணமான ஆள் கிடையாது. மோசே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே யாத்ரா முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம். யாத்ராக முப்பத்தி நான்கு பத்தை நான் வாசிக்க கேட்போம், வாசிப்போம்.
அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
பார்த்தீங்களா? பயங்கரமான தேவன் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வரும்போதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எவ்வளவு பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். செங்கடல் என்ன செய்கிறார்? பிளந்து வழி விடுகிறார். அங்கே கடல் சமுத்திரம் வெட்டான் தரையாய் மாறி போகிறதை பார்க்கிறோம். வனாந்தரத்தில் அவனுடைய கால்கள் வீங்கவில்லை, வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை, பாதரட்சை பீந்து போகவில்லை. காடைகளை வரப்பண்ணுகிறார், நீரோடைகளை நதியை புறப்பட பண்ணுகிறார், மாறாவை மதுரமாய் மாற்றுகிறார். இதெல்லாம் மனுஷனால் செய்ய முடியாத காரியம், பயங்கரமான காரியங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சங்காரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பேன்கள், வண்டுகள், காரிருள், வெட்டுக்கிளிகள், கல்மழை நிறைய பார்க்குறோம். அதே தேவன் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். அதனால் நீங்கள் உங்களுடைய இருதயம் கலங்க வேண்டாம். நமக்காக அவர் என்ன வேணாலும் செய்வார். அடிக்கடி பிரசங்கத்தை சொல்ல, தே தமது ஜனத்திற்காக தேவன் எதை செய்ய வேண்டுமானாலும் செய்வார். சிங்கத்தின் வாயை கட்டி போட்ட தேவன் அவர் தானே, தானியேலை சேதப்படுத்தாமல். ஏழு மடங்கு அக்கினி எரியுது, அதன் நடுவிலே உலாவின தேவன் தம்முடைய பிள்ளைகள் வருவதற்கு முன்பாக அவர் அங்கே உள்ளே நிற்கிறார். மூணு பேரை தூக்கி போடுதாங்க, அக்கினி தூக்கி கொண்டு வர்ற அந்த வந்தவர்களை பட்சித்தது. அதில் தேவனுடைய பயங்கரம். ஆனால் தமது பிள்ளைகள் உள்ளே வரும்போது அவர் உள்ளே நிற்கிறார். அவர்களை சுற்றிலும் அற்புதமாய் அவர் பயங்கரமானவராக இருந்தபடினால வேலி அமைத்து அந்த அக்கினியின் மனம் கூட அடிக்காத அளவிற்கு கர்த்தர் பாதுகாத்தார். ஆனால் அவங்க கூட அவர் இருக்கிறார். பயங்கரமான தேவன் பயங்கரமான காரியங்களை செய்வார். அதிசயங்களை அவர் என்ன செய்வார்? அதிசயங்களை காண பண்ணுவேன். அதனுடைய பொருள் அதுதான். பயங்கரமான காரியங்கள் இன்றைக்கும் அவர் நமக்கு செய்வதிலே அவர் ஒருபோது சோர்ந்து போவது இல்லை. ஸ்தோத்திரம். அதே தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை உங்கள் குடும்பத்தை தேடி வருவார். உங்கள் தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் எதை செய்ய, உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை கண்டிப்பாக செய்து விலையேறப்பட்ட சமாதானத்தையும் மகிழ்ச்சி உங்களுக்கு தந்து நிச்சயம் நடத்துவார். நல்ல பிதாவே, நீ பயங்கரமான தேவனாக இருக்கிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். என்னோட வாழ்க்கையில் ஆண்டவரே, எதிரிகளால் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இயற்கையால் வரக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் ஜெயித்து எங்களுக்கு தரப்போகிற சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா. God bless you. நாளை காலை அனுதின கண்மலை சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.